ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நியூ மாடலில் நம்ம பப் ஸ்லீவ் எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நார்மலாக எல்போ ஸ்லீவுக்கு எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி மெத்தடில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ரஃப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பரில் இந்த மாதிரி மார்க் பண்ணி குறித்து வச்சுக்கணும். துணியில் பார்த்தீங்கன்னா மடிப்பு பகுதி நம்மளை நோக்கி வர்ற மாதிரி வச்சுட்டு ஓப்பன் பகுதி பார்த்தீங்கன்னா ஆப்போசைட்டில் வர்ற மாதிரி வச்சுக்கணும். மடிப்பு பகுதியிலேருந்து அந்த பேப்பரோட மடிப்பு பகுதி அந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸாக வச்சுருக்கோம். அதோட டிஸ்டன்ஸ் நார்மல் அளவு நம்ம மூணு இன்ச் எடுத்திருக்கோம். நம்ம நாலு இன்ச் அஞ்சு இன்ச் வரைக்கும் எவ்வளோ வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். மேலே ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நாலு இன்ச்சு வச்சுருக்கோம். அதே ஹைட்டே கீழேயுமே குறித்து ஸ்க்ரீனில் பாருங்கள் எப்படி நான் வந்து தச்சு காமிக்கிறேனோ அதே மெத்தடில் தான் தைக்கணும். இது வந்து நான் ஷார்ட் வீடியோவில் உங்களுக்காக அப்லோடு பண்ணுறேன். இதோட தெளிவாக நம்ம விளக்கம் வேணும் அப்படின்னா நம்ம லென்த்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். தையல் போடும் பொழுது பார்த்தீங்கன்னா ஓட்டு தையலில் தைக்கணும். பவர் மிஷினில் நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அந்த சைஸில் தையல் வந்து போட்டுக்கணும். அந்த கீழேருந்து தைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கெட்டி தையல் போட்டு மேலே வந்து கெட்டி தையல் போடக்கூடாது. இந்த இடத்துல ரெண்டு நூலையுமே தனியாக பிரிச்சுட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய நூலை மட்டும் அப்படியே பாருங்கள் நம்ம வந்து இழுக்கணும். இழுத்திங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாகவே வந்துடும், கஷ்டமே இருக்காது. அதனால தான் நம்ம பெரிய சைஸ் தையல் வந்து வச்சுக்கணும். சின்ன சைஸ் தையல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இழுக்கிறதுக்கு வராது. இது போல் பாருங்கள் கரெக்டாக நம்ம வந்து இழுத்துட்டோம். அதே மாதிரியே அந்த சைடுமே ரெண்டு நூலையுமே பிரிச்சுட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய நூலை மட்டும்தான் நம்ம வந்து இழுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ரெண்டு சைடுமே பாருங்கள் சுருக்கம் நம்மளுக்கு அழகாகவே வந்துருச்சு. இதை வந்து பின்பக்கமாக திருப்பி விட்டுட்டு ஆல்ரெடி கொஞ்சம் அந்த நாலு இன்ச்சு ஹைட்டில் வந்து நம்ம கட் பண்ணியிருந்தோம்ல அந்த துணியையும் சுருக்க வச்ச துணியையும் ரெண்டையுமே சேர்த்து இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு கெட்டி தையல் போட்டு அப்படியே முன்னாடி போட்ட தையல் மேலேயே பொறுமையாக நம்ம வந்து போடணும். சுருக்கம்லாம் அழகாக நீட்டாக வந்து எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி பாருங்கள் அந்த சைடுமே நம்ம தையல் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதை இப்போ பாருங்கள் நல்ல பக்கமாக திருப்பும் பொழுது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராகவே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நேராக கட் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல நம்ம பட்டி மடித்து தைச்சிடலாம். இப்போ பாருங்கள் நல்ல பக்கமாக திருப்பி முடிச்சிட்டோம். இந்த இடத்துல ஹைலைட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து லேஸ் தான் குறுக்க போகிறோம். இதுக்கு வந்து மெல்லிசாக இருக்கக்கூடிய லேஸ் தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள் அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்கள் இந்த மாதிரி பா ஷேப்பில் நம்ம வந்து லேஸ் கொடுத்து நம்ம வந்து தைச்சிக்கலாம். அதே மாதிரி அந்த கையோட கீழே பார்த்தீங்கன்னா அந்த பட்டிக்குமே ஒரு லைன் லேஸ் கொடுத்து நம்ம தச்சிடலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மாடல் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ளவுஸில் தச்சு போட்டு பாருங்கள், செம லுக்காக சூப்பராகவே இருக்கும். இதோட லென்த்து வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம லென்த்து வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.